நடப்பாண்டுக்கான IPL தொடர் வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய போட்டிகள் பாதி கட்டத்தை தாண்டிவிட்டன. அநேக அணிகள் பத்து ஒன்பது போட்டிகளில் விளையாடி இருக்கின்றன, இதுவரை விளையாடி இருக்கின்றன. எனவே இன்னும் மீதமாக சில போட்டிகள் இருக்கின்றது. இப்பொழுது ஏறக்குறைய அடுத்த சுற்றுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய உறுதியான ஒரே ஒரு அணியாக RR ராஜஸ்தான் Royals ஏறக்குறைய இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் அடுத்த தெரிவிக்க அடுத்த கட்டத்தில் ஒரே சம புள்ளிகளுடன் ஐந்து அணிகள் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னும் போட்டிகள் மீதம் இருக்கின்ற நிலையில் அந்த நான்கு இடங்களை பிளே ஆஃபுக்கான நான்கு இடங்களை பெறப்போகின்ற அணிகள் எவை என்கின்ற அந்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இந்த சன்ரைசஸ் ஹைதராபாத் அணியானது இந்த சீசனில் மிகவும் சிறப்பாக முன்னைய போட்டிகளில் விளையாடி இருந்தது. கடந்த இரண்டு போட்டிகளும் அதற்கு சரக்கலாகவே அமைந்திருக்கின்றது. சன்ரைசர்ஸ் ஐநூறு வரை ஓட்டங்களை பெறுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக ஒரு பயம் காட்டிய அணி என்றால் சன்ரைசர்ஸ், அதிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. அதிரடியான வீரர்கள் பலர் அங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் முன்னைய போட்டிகளில் விளையாடிய அந்த பெறுபவர்களை பார்க்கும்போது ஐநூறை கூட இவர்கள் எட்டி விடுவார்கள் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பு கூட இருந்தது. ஆனாலும் அவர்கள் சறுக்கி இருக்கின்றார்கள். ஏன் சறுக்குகின்றார்கள்? அவர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? அணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இவர்களால் பிளே ஆஃபுக்கு உறுதியாக செல்ல முடியுமா என்பது குறித்து பார்க்கலாம். நான் வரோதயன், இது Varosview. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த IPL சீசனில் எனக்கு பிடித்த அணி, ஏனென்றால் இந்த IPL ஐ பொறுத்தவரையில் எந்த ஒரு அணியையுமே நிரந்தரமாக ஒரு ஃபேவரட்டான அணியாக கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஏனெனில் எங்களை பொறுத்தவரையில் இலங்கை வீரர்கள் அதிகமாக விளையாடக்கூடிய அணிகள் அணி எது என்கின்ற ரீதியில் அல்லது பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய அணி என்கின்ற ரீதியில் அந்த தாக்கம், அந்த காரணங்கள் எல்லாம் எங்களுடைய ஃபேவரட் அணி எது எது என்பதில் செல்வாக்கு செலுத்தும். இம்முறை சென்னையை பொறுத்தவரையில் இரண்டு வீரர்கள் இருக்கின்றார்கள். அதில் தொடர்ச்சியாக பத்து ரன் விளையாடி வருகின்றார். அதே போல் ராஜஸ்தான் ராயல்ஸுடைய பயிற்றுவிப்பாளராக குமார் சங்கக்காரா இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வேறு சில அணிகளிலும் வீரர்கள் இருக்கின்றார்கள். ஆனாலும் இம்முறை நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அதிசயம் அல்லது நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சம்பவம், சன்ரைசஸ் ஹைதராபாத் அணிக்காக யாழ்ப்பாண வீரர், தமிழ் வீரர், இலங்கை வீரர் வியாஸ்காந்த் சென்றிருக்கின்றார். இப்பொழுது அதற்கு இப்பொழுது என்பது போட்டிகள் இந்த தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது தான் அந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஆனாலும் அதற்கு முன்பதாகவே சன்ரைசர்ஸை இந்த சீசனில் பிடித்திருந்தது. காரணம், இம்முறை உலகக்கிண்ணத்தை வென்ற ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவர் Pat Cummins அவர் மிக பெரும் தொகைக்கு வாங்கப்பட்டு சன்ரைசர்ஸினுடைய கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல் உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் அதிரடி காட்டிய டிராவிஸ் ஹெட் அந்த அணியில் தொடக்க வீரராக இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தமிழக வீரர் நடராஜன் அங்கு இருக்கின்றார். இது போன்ற பல்வேறு காரணங்களுக்காக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை இம்முறை பிடித்து போனது. அதற்கு காரணம் இன்னொரு காரணம் இருக்கின்றது.
காவியா மாறன். காவியா மாறனை பொறுத்தவரையில் அவர்தான் இந்த அணியினுடைய உரிமையாளராக மைதானத்தில் வழிநடத்துகின்றார். எனவே இறுதியாக இடம்பெற்ற ஒரு ஆடியோ லாஞ்சில் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காவியா மாறன் குறித்தெல்லாம் சிலாகித்திருந்தார். அந்த விடயங்கள் எல்லாம் எங்களுடைய விருப்பத்தெரிவு அணியாக சன்ரைசஸ் ஹைதராபாத் மாற காரணமாக அமைந்தது. அதை கேட்டது போல இந்த சீசன் ஆரம்பித்தது மிரட்டி இருந்தார்கள். மிரட்டல் என்றால் மிரட்டல், அப்படி ஒரு மிரட்டல். அதி கூடிய ஓட்டங்களை பெற்ற அணியாக அவர்கள் மாறியிருந்தார்கள். இந்த சீசனில் மட்டும் அவர்கள் ஏற்கனவே IPL இல் இருந்த அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையை மூன்று தடவைகள் தாண்டி இருக்கின்றார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஐந்து ஓவர்களில் நூறு ஓட்டங்களை தாண்டி மற்றொரு சாதனையையும் அந்த அணியினுடைய தொடக்க வீரர்கள் பதித்திருந்தார்கள். அவ்வாறு ஒரு சாதனையையும் ஏற்படுத்தியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய அந்த அடித்தாடும் விதம், இவர்கள் ஐநூறு வரை ஓட்டங்களை பெற்று விடுவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு அல்லது அப்படியான தகுதியை கொண்டவர்கள் அதிரடி வீரர்கள் அணியில் இருக்கின்றார்கள் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விடயமாகவே பார்க்கப்பட்டது. அதை கேட்டது போலத்தான் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்து வந்தது. ஆனாலும் கடந்த இரண்டு போட்டிகள், Royal Challengers Bengaluru உடன் இடம்பெற்ற இறுதிப் போட்டி, அதுபோல நேற்று இடம்பெற்ற சென்னையுடன் இடம்பெற்ற இந்த இரண்டு போட்டிகள், இந்த இரண்டு போட்டிகளிலும் வந்து அவர்களுடைய பெறுபேறு அல்லது அவர்களுடைய ஆடும் விதம் என்பது முற்றுமுழுதாக அவர்களை மாற்றியிருக்கின்றது. அவர்கள் குறித்த அபிப்பிராயத்தை ரசிகர்களிடமும் எதிரணிகளிடமும் மாற்றியிருக்கின்றது. அதிரடியாக ஆடக்கூடியவர்கள், மிகவும் ஆக்ரோஷமாக ஆடக்கூடியவர்கள், இவ்வாறானவர்கள் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் எடுக்கும்போது அவர்கள் அந்த ஓட்ட இலக்கை சேஸ் பண்ணுவதில், துரத்தி எடுப்பதில் சில தடங்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். குறிப்பாக அதிரடி வீரர்கள் வெறுமனே அதிரடியாக பேட்டை விசுக்குவதாக மட்டுமே இருக்கின்றதை ஒழிய அவர்களால் அணியினுடைய வெற்றியை நோக்கி அணியை நகர்த்த முடியாமல் இருக்கின்றது. மிக பெரும் துரதிருஷ்டமாக இருக்கின்றது. RCB அணியுடனான கடைசி போட்டியில் அவர்களுக்கு டொஸ் விழாவிட்டாலும் கூட கடந்த போட்டியில் நேற்று இடம்பெற்ற சென்னையுடனான போட்டியில் கூட இவர்களுக்கு டொஸ் விழுந்திருந்தது. இதைத்தான் பலரும் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். ஏனெனில் இவர்கள் அடித்தாடி இமாலய இலக்கை ஓட்ட இலக்காக நிர்ணயிக்கக்கூடியவர்கள். RCB RCB யுடன் இடம்பெற்ற போட்டியில் அவர்கள் டொஸ் தோற்றதால் அவர்களால் அவ்வாறு முதலில் பேட் செய்ய முடியவில்லை. ஆனாலும் சென்னையை பொறுத்தவரையில் இவர்கள் நிச்சயமாக நேற்று டொஸ் விழுந்து கட்டாயமாக இவர்கள் பேட்டிங்கை எடுத்து ஒரு மிகப்பெரிய ஓட்ட இலக்கை நிர்ணயித்திருக்கலாம். ப்ரெஷர் இல்லாமல் விளையாடுவது, முதலில் துடுப்படுத்த ஆடும்போது அந்த ப்ரெஷர் இல்லாமல் விளையாடுவதை சன்ரைசர்ஸினுடைய தொடக்க வீரர்கள் டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா மிக சிறப்பாகவே செய்து வருகின்றார்கள். எனவே அவர்கள் அவ்விதம் நேற்று நடந்திருக்கலாம். ஆனாலும் முதல் போட்டி சென்னை லக்னோவுக்கு இடையிலான போட்டியை மதிப்பிட்டு Pat Cummins பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தார். ஆனால் விபரீதமோ முடிவோ வேறு விதமாக மாறியிருந்தது. குறிப்பாக மிகவும் சவாலாக இருக்கும் என்று கருதப்பட்ட இந்த போட்டி, குறிப்பாக தமிழர்களை பொறுத்தவரையில், சென்னை வாசிகளை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டு வீரர்களை ரசிகர்களை பொறுத்தவரையில் இது முக்கிய போட்டி. ஏனென்றால் தமிழர் ஒருவரை உரிமையாக கொண்ட சன்ரைசர்ஸ் அணிக்கும் தமிழ்நாட்டு அணிக்கும் இடையிலான போட்டி எனும் போது இது சொல்ல முடியாத அளவுக்கான அந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. மிகவும் பரபரப்பாக போகும் போட்டி என்று எதிர்பார்க்கப்பட்ட போது மிகவும் ஒரு சைட்டாக, அதாவது சென்னைக்கு வெற்றி என்பதை எழுதி வைத்து விடலாம் என்பதாக முதல் ஐந்து ஓவர்களுக்குள்ளேயே அந்த முடிவுகள் மாற்றம் கண்டிருந்தது. ஏனெனில் தொடர்ச்சியாக இழக்கப்பட்ட விக்கெட்டுகள். இவர்கள் சேஸ் பண்ணும்போது ஓட்ட இலக்கை துரத்தி அடிக்கும் போதும் அதிரடி வீரர்களான தொடக்க வீரர்கள் டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா இருவரும் வேகமாக ஆட்டம் இழந்தார்கள். தொடர்ந்து வந்த மேக்ரம், அதே போல கென்ரிச் கிளாசன் இவர்கள் இவர்கள் கூட அணியை காப்பாற்றுவார்கள் என்ற நிலையில் கிளாசனுடைய அந்த ஆட்டம் கூட நேற்று சரிவரவில்லை. நிதானமாக ஆடிய மார்க்கமை கூட மதிச பத்திரன போல்டு முறையில் ஆட்டம் இழக்க செய்து எடுத்து விட்டார். பின்னால் வந்த வீரர்கள் கை கொடுக்காத நிலையில் நேற்று ஒரு மிக பெரும் தோல்வி, எழுபத்தெட்டு ஓட்டங்களால் தோல்வியடைந்திருந்தார்கள். சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் இது ஒரு மோசமான தோல்விதான். ராஜஸ்தான் ராயல்ஸை போல மிக இலகுவாக இவர்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்று விடுவார்கள் சன்ரைசர்ஸ் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட போது இப்பொழுது அவர்களுடைய நிலை வந்து மிகவும் ஒரு சிக்கலாக நிலையில் இருக்கின்றது. ஏனெனில் KKR, அதே போல C S K, Lucknow, Delhi Capitals இவர்களுடன் மோத வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கின்றார்கள். ஆனாலும் இனி வரக்கூடிய போட்டிகள் அதன் முடிவுகள் இதில் மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தும். குறிப்பாக இப்போது இவர்கள் ஐந்து வெற்றிகளுடன் பத்து புள்ளிகளுடன் அடுத்தடுத்த இடங்களில் இருந்தாலும் இவர்களுடைய நிகர ஓட்ட பிரதியின் அடிப்படையில் நான்காவது இடத்தில் சன்ரைசர்ஸ் இருக்கின்றது. எனவே இந்த நான் குறிப்பிட்ட டெல்லி, கொல்கத்தா, சென்னை, லக்னோ இந்த அணிகளுடன் இவர்கள் மிக பெரும் பல பரீட்சையை நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏனைய போட்டிகள் செல்வாக்கு செலுத்தும் என்று ஏற்கனவே கூறிவிட்டேன். எனவே நிச்சயமாக குஜராத், பஞ்சாப், Mumbai Indians, RCB அனைத்து அணிகளுடனுமே இனிவரும் போட்டிகளுடன் இவர்கள் மோத வேண்டிய தேவை, இவர்களுடைய அந்த பல பரீட்சை என்பது மிகவும் கடுமையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்கள் அதில் இவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மிகவும் ஒரு தீர்க்கமான போட்டிகளாக சன்ரைசர்ஸுக்கு அடுத்து வரும் போட்டிகள் அமைய இருக்கின்றது. ஒரு ஃபேவரட் அணி ஒன்று பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்று கிண்ணம் வெல்ல வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய எதிர்பார்ப்பு. அதற்கு அடுத்து வரும் போட்டிகள் எப்படி சாதகமாக இருக்க போகின்றது, அந்த போட்டிகளை எப்படி வீரர்கள் கை கொள்ளப் போகின்றார்கள் என்பதைத்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக தொடர்ந்தும் இவ்வாறான விளையாட்டுகளுடன், குறிப்பாக IPL தொடர்புடைய காணொலிகளை தருவதற்கு நான் ஆர்வமாக இருக்கின்றேன். தொடர்ந்து இந்த காணொலிகள் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கலாம். வணக்கம்.